Hello friends, good morning everyone. So வாங்க MCX market பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ நேற்று வந்து crude oil inventory, so inventory data வந்து Positive தான் வந்தது. கிட்டத்தட்ட -3.029 M Positive தான் வந்தது. ஸோ Positive வந்தவுடனே பார்த்தீங்கன்னா மார்க்கெட் நல்ல ஒரு பை எடுத்துகிட்டு இருந்த மார்க்கெட் கிட்டத்தட்ட 5865லேருந்து ஒரு 5681, அதாவது ஒரு 200 பாயிண்ட்ஸ் பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு 150 பாயிண்ட்ஸ் பக்கம் பார்த்தீங்கன்னா சடனாக டவுன். ஸோ சடனாக டவுன் ஆகிட்டு என்ன ஆச்சு அப்படின்னா, ஸோ அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெக்கவரி, இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5767 பக்கம் ஒரு ரெக்கவரி எடுத்து ஒரு அப் அண்ட் டவுனில் வந்து க்ளோஸ் வந்து நடந்திருக்கு. ஸோ usoil எந்த மாதிரி இருக்குது அப்படின்னா, ஸோ usoil வந்து நேற்று இறங்குனது. ஸோ இன்றைக்கி ஓவர் நைட் மார்க்கெட் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நமக்கு வந்து ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் கொஞ்சம் புல்லிஷ் சைடு தான் போயிட்டுருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஓப்பன் அண்ட் லோ வந்து சேமாக இருக்கும் கொஞ்சம், அதாவது பார்த்திங்கன்னா $64.259. ஸோ எப்போவுமே ஓப்பன் அண்ட் லோ சேமாக இருந்தால் தான் மேபி ஒரு ஒன் சைடு பை எடுக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. நேற்றே வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தேன். ஸோ நேற்றே வந்து பார்த்திங்கன்னா இந்த இடம் வந்து ஸோ நமக்கு வந்து கொஞ்சம் பை எடுத்திருக்க வேண்டியது ஒரு இன்வென்ட்ரி டேட்டானால ஒரு அப் அண்ட் டவுனில் க்ளோஸ் ஆகிருக்கு. ஸோ இன்றைக்கி கண்டிப்பாக வந்து ஒரு பை சைடு மார்க்கெட் வந்து எதிர்பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் க்ரூட் ஆயில் இன்வென்ட்ரி டேட்டாவும் கொஞ்சம் Positive ரிசல்ட் வந்து கொடுத்துருக்கு. ஓகே, ஸோ க்ரூட் ஆயில் வந்து எந்த இடத்துல வந்தால் ஸோ பை வந்து நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஸோ க்ரூட் ஆயிலோட பிரேக் அவுட் பாயிண்ட் வந்து 5767. ஸோ இந்த ஜோன் தான். ஸோ இந்த 5767 பிரேக் அவுட் பண்ணி மேலே வந்தது அப்படின்னா, ஸோ இங்கேருந்து அகைன் வந்து ஃபஸ்ட் டார்கெட் வந்து நேற்று ஹை 5845 அல்ல சாரி 5860. ஸோ செகண்ட் டார்கெட் வந்து 5944 வரைக்கும் வரதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. ஸோ அப்படி இல்லாமல் கொஞ்சம் கீழே இறங்கி கொஞ்சம் ஓப்பன் ஆனால் கூட, ஸோ மேபி மார்க்கெட் ஓப்பன் ஆகிறதுக்கு இன்னும் கொஞ்ச நேரம் தான் இருக்குது. ஸோ இந்த இடத்துல ஓப்பன் ஆனால் 5642 வந்தால் 2 5 minutes or 15 minutes candle green colour candle form ஆனால் ஸோ இங்கேருந்து மார்க்கெட் வந்து மேலே வரதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. ஸோ பிரேக் அவுட் பாயிண்ட் வந்து 5767. ஸோ Support ஜோன் வந்து 5642. ஓகே, ஸோ மார்க்கெட் வந்து ஓப்பன் ஆகிடுச்சு. 5712 ஓப்பன் ஆயிருக்கு. ஸோ 5642 வந்தால் Support ஜோன், 5767 பிரேக் அவுட் ஆனால் ஸோ பை எடுக்கிறதுக்கான சான்சஸ் வந்து இன்றைக்கி வந்து இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் வந்து naturalgas. ஸோ நேச்சுரல் கேஸை பொறுத்த வரைக்கும் 267 பாயிண்ட். ஸோ நேற்றே சொல்லியிருந்தேன் ஈவினிங்கில், ஸோ இந்த இடத்த பிரேக் அவுட் பண்ணால் ஸோ கண்டிப்பாக 267 வரைக்கும் வந்துரும்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதையும் பிரேக் அவுட் ஆகிருக்கு. ஸோ இன்றைக்கான ரெசிஸ்டன்ஸ் ஜோன் வந்து 273.3. ஸோ இந்த இடம் வந்தால் ஸோ செல்லிங் எடுக்கிறதுக்கான சான்சஸ் வந்து ஸோ நேச்சுரல் கேஸில் வந்து இருக்குது. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்து கோல்டு.
So gold buy trend தான். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து $9 வந்து இப்போ வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. பாசிட்டிவில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஸோ ஹையாக பிரேக் அவுட் பண்ணால் நேற்று ஹை வந்து பார்த்திங்கன்னா $3,385. ஸோ அதையும் பிரேக் அவுட் பண்ணால் $3,400 வரைக்கும் வரதுக்கான சான்சஸ் வந்துருக்கு. ஸோ நெக்ஸ்ட் வந்து சில்வர். ஸோ சில்வர் நினச்ச மாதிரி பாசிட்டிவில் தான் போயிட்டுருக்கு. ஸோ அடுத்த டார்கெட் வந்து மேபி ஒரு $1.5 $2 வரைக்கும் வரதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் வந்து copper. ஸோ காப்பரோட சப்போர்ட் ஜோன் வந்து 881.05. ஸோ நமக்கு என்றைக்கு இப்போ சாரி, ஸோ நமக்கு வந்து பை எடுக்கிறதுக்கு தான் சான்சஸ் இருக்குது. ஸோ ஹையாக பிரேக் அவுட் பண்ணால் 885 பிரேக் அவுட் பண்ணால் 890 வரைக்கும் வரதுக்கான சான்சஸ் வந்து காப்பரில் வந்து இருக்குது. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கான கண்டிஷன்ஸ். கொஞ்சம் த்ரோட் இன்ஃபெக்ஷன் இருக்குது. ஸோ அதனால தான் கொஞ்சம் வாய்ஸ் வந்து அந்த மாதிரி வரும். ஸோ இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நேச்சுரல் கேஸை பொறுத்த வரைக்கும் ஒரு கேப் அப் ஓப்பனிங். ஸோ கண்டினியூஸாக பார்த்தீங்கன்னா 273 வந்து ரெசிஸ்டன்ஸாக ஒர்க் அவுட் ஆகணும். ஸோ இதையும் பிரேக் அவுட் பண்ணால் 278 வரைக்கும் வரதுக்கான சான்சஸ் வந்து நேச்சுரல் கேஸில் வந்துருக்கு. 273.3ங்கிறது ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸ் தான் இந்த இடத்துல. ஸோ இந்த இடம் வந்தால் ஸோ நம்ம வந்து ஒரு ஸ்டாப் லாஸ் போட்டு ட்ரை பண்ணலாம். ஸோ இதோட டார்கெட் வந்து 267.4 வரைக்கும் வரதுக்கான சான்சஸ் வந்து நேச்சுரல் கேஸில் வந்து இருக்குது. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கான கண்டிஷன்ஸ். ஸோ ஈவினிங்கில் ஏதாவது சார்ட் பேட்டர்ன் க்ரியேட் ஆயிருந்தால் ஸோ நான் ஈவினிங் பார்த்தீங்கன்னா வீடியோ அப்டேட் பண்ணிகிட்ருக்கேன். 5 o'clock sorry 4:30க்குள்ளாரே உங்களுக்கு வீடியோ வந்து கிடச்சிரும். ஸோ நீங்கள் அதையும் வாட்ச் பண்ணுங்கள், அதுவுமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் MCX 3 days online class வந்து so next week Monday, Tuesday, Wednesday வந்து ஸ்டார்ட் ஆகும், நடக்க போகுது. ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டட் இருந்தால் ஸ்க்ரீனில் தெரியிற இந்த நம்பருக்கு வந்து மெசேஜ் பண்ணி ஸோ டீட்டெயில்ஸ் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ மறுபடியுமே பார்த்தீங்கன்னா நல்ல ப்ரிடிக்ஷன் வீடியோட நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.